இருக்கார்ல,
ஆட டேய், ஆட ஏன்டா நீ யாருன்னு கேட்டால் சொல்றானா?
அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிறந்ததுனால நான் பிள்ளை.
ஆகா, எவ்வளோ பெரிய பேசிய தெரிவிட்டேன்.
இவ்வளோ அறிவா யாராவது பேச முடியுமா?
அப்பனுக்கு ஆத்தன் பேச முடியும், பேச முடியும், பேசவே முடியாது, பேச முடியாது.
நான் கைதட்டுறதுக்கே ஒரு 5 பேர்த்த கூட்டு வந்திருக்கேன்.
ஆ,
தேவர் மீடியா கைதட்டாமல் இருக்கேன், அரை வாங்க போகிறேன்.
நீ எவ்வளோ பெரிய தத்துவத்தை சொல்லிவிட்ட கை தட்டுறா பாரு.
ஒழுக்கமாக கைதட்டுங்கடா, நீங்கள் தான்டா ஆடியன்ஸு.
அட எங்கடா என்ன ஒரு சரித்தான்.
கை கை யார்
போதும் போதும், நம்ம பப்ளிசிட்டி நமக்கு வேணாம், விடுங்க.
கை யார் தட்டுறது? அங்கிட்டு இருக்க யாராவது தட்டுறாங்களா?
பூரா எங்கள் செட்டு போதும்டா, இது கெடுக்கிற மாதிரி தெரியுதாடா, போதும்.
அதுக்கு தான் சொன்னேன். டேய் கெடுக்கிறேன், உன்னை அசிங்கப்படுத்துறாப்ல அவன்.
ஏ என்னடா நான் காமிட்டேன்?
டேய் என்னடா என்னடா வாடா அவனை பேசிக்கிட்டு இருக்கிற?
இல்லை அவனை சொல்கிறேன்.
அதானே பார்த்தேன் என்ன.
சாமி, உங்களை நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன்.
ஆ சரி,
பார்த்துருக்கேன்னா சரின்ற.
எங்கடா பார்த்துருக்கேன்னு கேட்குறேன். டேய் நான் பண்டி ஏண்டா
அவன் என் தம்பி.
சொல்லுங்க. ஐயோ காலையில் சொல்லிவிட்டா பணத்தை ஆ
தேவர்கள், மூவர்கள், செங்கக்கல், ஆலாப்புழக்கல்.
டேய் செங்க, டேய் என்னடா செங்கக்கல் ஆலப்பிளாக்கல்ங்கிற?
அண்ணே இப்பத்தானே இந்த ஆளுக்கு லேசா வேர்க்குது.
யாருக்கு?
ஏ அவர் எப்பயும் மண்டலாயிட்டாரா? அவர்
ஆ
ஏ என்னைய வத்துன்னு
மண்டலாகி அரை மணி நேரம் ஆச்சு.
டேய் இவா தம்பி.
அடிச்சு விட்ட நெஞ்சில.
அவர் நெஞ்சிலே அடிப்பாரு.
ஆ
அப்புறம்
உங்க பேர் என்ன பேரு?
என்னுடைய பெயரா நாரதர் மகரிஷியாப்பட்டவன் நான்.
என்னது ரேசரிசியா?
டேய் நாரதர் மகரிஷி தமம் செய்யக்கூடியவன்.
இல்லை, ஆமா, நான் கடையில் போய் பொன்னி அரிசி ஏற்றிருக்கேன், நவாப் அரிசி ஏற்றிருக்கேன். அதை என்ன நாரத மகரிஷி?
நாரதர் மகரிஷி தமம் செய்யக்கூடியவன், கூடு விட்டு கூடு வாயக்கூடியவன், தண்ணி மேல நடக்கக்கூடியவன்.
ஏ நான் உன்னைய விழுத்தாட்டி போட்டு பாஞ்சிருவேன்.
சிறுசை பெருசாக்குவேன்,
ஐயே ஐயே ஐயே.
ஆ என்னது
சிறுசை பெருசாக்குவேன்டா.
உங்க
ஏ ரொம்ப பெருசா தெரியுதா?
ஏ இவன் எந்த ஊர் மெட்ராஸ்காரன் மாதிரி இருக்கான்டா அவன்.
எத்தனாவது படிக்கிற? இல்லை எத்தனாவது படிக்கிற தம்பி? எத்தனாவது படிக்கிற? நீ எந்த இடத்துல படிக்கிற? எத்தனாவது படிக்கிறேன்னு கேட்டேன். நீ எந்த இடத்துலன்னு கேட்கல உன்னைய.
பள்ளிக்கூடத்தில் படிக்கிறியா?
படிக்கிறேன்.
இவன் அரைச்சனா கோயிலாங்குளத்தில் இருக்கக்கூடாது, அவனை அரைஞ்சு விரட்டி விடுறான்.
அவன் மண்டை விட்டு சொல்லுது பாத்தியா?
உங்க பேர் நாரத மகரிஷி.
நாரத மகரிஷி.
நீங்க
ம்
சமாளிக்கிறேன். நீங்க
ஏய்
டேய் என்னங்கடா பேசுங்கடா, டேய் பேசுங்கடா பேசுங்கடா.
சொல்ல விடு. தேவலோகத்திலிருந்து வந்த தேவகோட்டை மேனே.
ஏய் பிரம்மனுடைய பிரம்மனையா தேவனுடைய.
தேவட்ட பையனா அவன் சொன்ன.
தேவகோட்டடா.
டேய் ஏன்டா அப்படி வந்து நிக்கிறீங்க?
தேவலோகத்திலிருந்து வருகிறது இந்த சிரிச்சு கெடுத்தா, சிரிச்சு கெடுத்தாவா?
ம் சரி, சிரிச்சு கெடுத்தானா? ஆமா.
ஏ அவனை தம்பி.
தம்பி, நம்ம நாடகத்தை பார்க்கறக்க வில்லுப்பாட்டு கலைஞர்கள் வந்திருக்காங்க.
எங்க
அப்படியா?
ஆமா,
எங்க
வில்லுப்பாட்டு கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நாடக கலை குடும்பத்தை சார்பாக நன்றி நன்றி.
கலைஞர் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம் வில்லுப்பாட்டுக்காரங்களுக்கு. ஏன் இப்படி முன்னாடி வர வேண்டியது? ஏன் இங்கே நிற்கிறீங்க? வாங்க முன்னாடி வாங்கக்கா, வாங்க எல்லாரும்
வாங்க.
வாங்கத்தா, வாங்க.
இங்கே வாங்க, முன்னாடி வாங்க. ஏன் இங்கே நிற்கிறீங்க? வாங்க.
வாங்க.
ஆமாப்பா, சும்மாவே
அப்ப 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 இந்த அப்ப பச்சை தண்ணி வேணாம், சுடு தண்ணியை கொதிக்க வச்சு ஊற்று. அப்போதான் தப்பு தப்புன்னு பாய் வாக கூட்டம் நெரிசலாக இருக்கும்.
என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி, என் தந்தையாகப்பட்டவன் பிரம்மதேவன்.
ஏ
இருங்க சாமி.
அட போட, சும்மா ஐயோ.
ஐயா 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 ஐயா, தண்ணிலாம் ஊற்ற வேணாமியா, எங்களுக்கு கூட்டம் படுக்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப தோது. இந்த கருது வண்டிக்காரன் லேசாக பதிஞ்சுன்னா பக்கெட்டை மேலே தூக்கி மேலாப்பில் அறுத்துட்டு போயிடுவேன்.
ம் ஆமா,
அந்த மாதிரி நாங்கள். ஐயா தூங்கட்டும் ப்ரோ, ப்ரோ எழுப்பாதீங்க ப்ரோ, நாங்கள் நாளை ஆளுக்கெல்லாம் உங்கள் ஊரில் இருந்தால் எங்களை செருப்புக்கிட்டு எறிங்க, நாளை ஆளுக்கெல்லாம் கிளம்பிடுவோம்.
இது எப்படி இந்த ஐடியா?
இன்னும் அடுத்த வருஷமெல்லாம் உங்கள் ஊருக்கு நாடகம் போட்டாலும் பரவாயில்ல, இல்லை போடணும்.
ம் போடலாலும் பரவாயில்ல, போட்டா
நாரதர் வள்ளி ராஜவாட்டுக்கெல்லாம் கூகுள் பே போன்பேல காசை அனுப்பி விட்ருங்க.
அனுப்பி விட்டுருங்க.
நானும் மருதமணி பக்கமேல வந்து நடித்து அவங்களுக்கு சம்பாரித்து நாங்கள் கொடுத்துக்குறோம். அவங்க மனசை கஷ்டப்படுத்தாதீயா.
சின்ன கிளி.
ஏ பேப்பையமேனே, இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நீ என்னடா வேண்ட?
ஏன்டா நான் பண்ற தப்புக்கு போறேன் எங்க அப்பனே வயிற
ஆ ஐயா அவரை பேசுகிற
மயிறு மயின்றியா பேப்பாய் மயின்றியா, நீங்க சொல்லுங்க சாமி.
உங்க அம்மா பெயர் என்ன?
கலைவாணி.
ஏ களவாணி மயின்றியே
தாய் கலைவாணி வெள்ள கலை பிடித்து வெள்ளை பணி புண்டு வெள்ள அரியாசத்தில் வீட்டுக்குரிய தாயாகப்பட்டவள், கல்விக்கு அதிபதி.
இல்ல மொல்ல மாதிரி
தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வி அள்ளி தந்து கொண்டிருக்கிறாள்.
ஏ புடிச்சு கட்டி வைடா களவாணி மேனா.
எதற்கு குட்டத்தனம் வச்சுக்க, யாரை பத்திரம் கேட்கிற?
கல்விக்கு அதிபதி.
கல்விக்கு அதிபதி, தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வியை அள்ளி தந்து கொண்டிருக்கிறாள்.
அப்போ உங்க அம்மா பிளாக்ல மண்ணு ஓட்டுது, நீ தானே அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்க.
மண் ஓட்டுறா? அட மடப்பயல மடப்பயல, கல்விக்கு அதிபதி என் தாயாகப்பட்டவள்.
கலைமான் போயலே கேள்விப்பட்டிருக்கேன், மட போயலை
மடப்பயலுடைய தவறாக ஏசனேன்.
நீங்க உங்களுக்கு புர்ரு ஆயிடுச்சா?
நான் என்ன என்னது?
கல்யாணம் ஆயிடுச்சான்னு
ஆகவில்லை தம்பி, ஆகவில்லை.
எப்படி ஆகும்?
ஏன் எனக்கு என்ன?
இத்தண்டி வகிர வச்சிருந்தா கல்யாணம் எப்படி ஆகும்?
டேய், நான் செஞ்சுக்கிட்டா வந்தேன். இயற்கை இறைவனுடைய படைப்பாது.
ஏயா ஏன் சாமி உங்க வயிற்றை பார்க்கும்போது எனக்கு பேக்கரியில் உள்ள முட்டை பப்ஸ் மாதிரியே இருக்கே.
ம் ஏன்டா அதையே பார்த்துக்கிட்டு இருக்கிற? வேற ஏதாவது பாருடா.
அப்போ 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 இம்புட்டி இங்கே இம்புட்டி பார்த்து தொலைச்சி எழுப்பி விட்டு போய் அவர் படுத்துடணுமா?
வேணாம் அண்ணே, வாங்கண்ணே, விட்டுருங்கண்ணே, சண்டைக்கு வருவாங்கண்ணே. ஆமாம்,
இப்போ அதுக்கு தான் ஒரு பிளான் போடுறாரு.
ஆ தண்ணிகளை தெளிச்சிடாங்க பாவம். ம்
அப்போ தெளிக்க வேணாம், இப்போ
எப்ப போதும் போய் நீங்க
தெளிக்க வேண்டாம், தெளிக்க வேண்டாம்.
தூங்குவா பாவம், அவங்கெல்லாம் உழைக்கிறோம், நாங்கள் ஏதோ எங்கள் தொழில் இது, அவங்க தொழில் வந்துங்க படுக்கிறது நேர்ந்துட்டு வந்திருக்காங்க.
ம் இல்லை பகலில் ஏதாவது வேலை ஒருத்தர் அசந்து.
இல்ல அவன் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு வேலை வெட்டி இல்லையா? இருந்துட்டு போய் படுங்கப்பா.
ஆமாம், ஐயா அவர் இருக்கட்டும் ஐயா.
நாங்க சம்பளத்துக்கு தர்றோம், நாங்க விடிய விடிய முடிச்சிருப்போம். நீங்க போய் படுப்பீங்களா? இங்க வேலை பண்ணு உட்காந்து
ஆனால் இந்த ஒரு ஆள் போதும்டா மருதங்குடி அழகுமையன் என் குடியை கெடுத்தே விட்டாங்க.
போதும் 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 போதும். உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
என் பேரு முத வைக்கணும்ன்றது குரு.
டேய், உங்கள் அப்பா பெயர்?
இருங்க குருன்னு சொன்னோடனே உடனே
என்ன அவன் பேரவே சொல்லல, அப்புறம் அதுக்குள்ள அவங்க அப்பா வர கேக்குறீங்க.
அப்பன் பேர் தான் குருன்னு சொன்னானே.
குருன்னு வைக்கும் போதே பர்ருன்னு எங்கள் ஆத்தா உள்ள வந்து சர்ருன்னு சண்டை போட்டது. அப்போ என் பேர் வெளிச்சாமி என்கின்ற வெள்ளச்சாமி, ராமசாமி என்கின்ற முனியசாமி, இதெல்லாம் வைக்கணும்னு தான் இருந்தது. குலசாமி பேர் வந்து ஒத்தடி முனியண்டி.
உங்கள் பெயர் முனியாண்டி.
இன்னும் சொல்லலையா?
குலசாமி முனியாண்டிட்டு தான் சொல்லி இன்னும் பேர் எங்க சொல்லுங்க? பேர் சொல்ல இப்பதான் காலைல 5:30 ஆகும்.
சரின்னு பேர் வச்சு நம்ம குலசாமி கோயிலில் பொங்க வச்சு தான் பேர் வைக்கணும்னு எங்கள் ஆத்தா எங்கள் அப்பனை போட்டு வம்பு பண்ணி கெடா வேணும்னு தான் சந்தைக்கு போகும்போது சந்தையில் சண்டை போட்டாங்க.
ஆமாம்.
சரின்னு 5 மணிக்கெல்லாம் சந்தை கூடும்னு எங்கள் ஐயா 4:30க்கெல்லாம் போய் கெடாயை பிடிச்சிட்டு வரோம்னு இருட்டுக்குள்ளே நல்ல கடாயின்னு 5500 ரூபா கொடுத்து கடாயை பிடிச்சிட்டு வந்து வீட்டுக்கு வந்து விடிஞ்சு வாத்தாரு.
ம்.
புருவ குட்டியை பிடிச்சிட்டு வந்துட்டார்.
அது சரி.
சரிதா? சரின்னு மறுபடியும் கெடா குட்டியை கொண்டு வந்து ஐயா வரல, வந்தது எங்கள் பெரிய பாதையை முன்னாடி வந்து.
ஐயா உங்க பேரை தாயா கேட்குறேன்னா
ஏ அப்போ தெரிஞ்ச நீயே சொல்லியா என்ன ப்ரோ?
இருங்க, கோவிச்சு பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை
அப்படியா? இரு வரேன்.
எங்கே கை வைக்கிறான் பாரு.
பொறுமை.
சரின்னு குலசாமி கோயிலுக்கு வண்டியை கட்டி, அப்போ வண்டி வசதிலாம் இல்லை, டாட்டாச்சி வீட்டாச்சிலாம் இல்லை, கிட்டாச்சி கூட கிடையாது.
கிடையாது கிடையாது. ஆமாம்.
தட்டு வண்டியை பற்றிக்கிட்டு எங்கள் ஐயா முன்னா போனவர் அவன் முறிய மஞ்சூருட்டு மாடை அத்துட்டு வந்து எங்கள் மாட்டை பாஞ்சு விருச்சு.
சரி. ஆடாடாடாடா.
ஆமா, ஒரு மாட்டை பாஞ்சு விருச்சு.
பாஞ்சவனே மாடு கீழே விழுந்தவனே திருப்பி வந்து வண்டியை பற்றிட்டு குலசாமி கோயிலுக்கு போகணும்ல, மாடு காளை மாடை பாஞ்சு உரிச்சு மஞ்சூட்டு மாடு பத்தாவதுக்கு ஒரு எச்சப்பு பசுமாட்டை கொண்டு வந்து வண்டியில் பூட்டலாமா?
பூட்டலாமா ஐயா?
மாட்டை போய் போட்டலாம், பசு மாட்டை போட்டலாமா சாமி?
பூட்டக்கூடாது.
நீங்க சொல்லுங்க.
பசுமாட்டை பூட்டிட்டு வண்டியை பற்றிட்டு போகும்போது அந்த பாஞ்சில் ஜல்லிக்கட்டு மாடு மறுபடியும் பசுமாட்டு மேலே தவிருச்சு.
ஆமாம். டேய், உன்னுடைய பெயரை சொல்ற.
பசுமாட்டு மேலே தவி
டேய், உன் பேரை சொல்லியா?
ஏ இரியா, கோயிலுக்கு போவேணாமா?
டேய், பேரை சொல்ற. என்ன கோயிலுக்கு போற?
சரின்னு வண்டியை பரட்டி விட்டவனே வண்டி முறிஞ்சு போச்சு.
டேய், ஐயே,
சரிதானே?
கதை சரியா சொல்றானா?
இது பேரை பேரை சொல்லு.
முறிஞ்சு போனவனே அச்சாணி முறிஞ்சு போச்சு. ஒரு வழியா இருங்க கோயிலுக்கு போயிட்டாங்க.
பேரை ஆ
இது இப்பதானே
ஒரு வழியா கோயிலுக்கு போயிட்டு பார்த்தா நாங்கள் வருஷத்துக்கு எப்பயாவது ஒரு தடவை தானே கோயிலுக்கு போவோம், சாமி மங்கமாண்டு போச்சு.
சரி, அந்த கோயிலுக்கு போறது.
எல்லாரும் உட்காருங்க, உட்காந்து பேசுவோம்.
சரின்னு சாமியை காணாமன்னு சீமக்கருல வெட்டுறாங்க, குப்பையை பூரா அள்ளுறாங்க, சாமியை காணோம். திடீர்னு ஒரு பொம்பளை எங்கள் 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 சின்னம்மாதான் பூச்செண்டு இருக்குல்ல, இந்த இருக்கிற நம்ம சாமின்னு குலவை ஓட்ட ஆடுறவனே,
சரி,
பூச்சண்டா ராமசாமி பொண்டாட்டின்னு சொல்லு, அப்புறம் அவருக்கு என்ன தெரியும்?
ஆமா தெரியாது, குலவை ஓட்ட ஆடி குலசாமி கோயில் இங்கேதான் இருக்குன்னு மட்டார்னு
அப்புறம்
உங்களை உங்களை
போன 100 பேரும் விழுந்து கும்பிட்டு அந்த குலசாமி கல்லை அழைச்சிட்டு பார்க்குறாங்க.
டேய் இருடா இருடா இருடா,
தேனி 23 கிலோமீட்டர் போட்டுருக்கு.
உங்களை எப்படிடா பிடிச்சாங்க? அட சண்டாளைங்களா சண்டாளைங்களா. இல்லை, எப்படி கதை பேரை கேட்டோம்னா எங்கெங்கே சொல்லி எதையே சொல்லி.
இருங்க, அப்போ உங்க சாமி பேர் உங்களுக்கு தெரியுமோ?
டேய், உன்னுடைய பெயரை சொல்லு.
அதேன்
டேய், உன் பேரை சொல்றானா
அதைத்தான்
ஐயா ஐயா ஒரு வழியா சாமியை கண்டுபிடிச்சாச்சு.
நீ கண்டுபிடி, உன் பேரை சொல்லியா?
அதே பேர் வைக்க போறாங்க, இருங்க.
பேரு இனிமேல் வைக்க போறாங்க.
சரின்னு பேர் வைக்க காது ஊத்தி தானே பேர் வைக்கணும்.
ஆடா
ஆச்சாரியை கொண்டு வந்து உட்கார வச்சு காது ஊத்தும் போது ஊசியை மறந்துட்டு வந்துட்டேன். அந்த ஆள்
அம்புட்டு பேரும் பிராடு பயில நீங்க.
ஊசியை மறந்துட்டு வந்துட்டேன். இந்நேரம் போய் எடுக்க முடியாதுன்னு 27 கிலோமீட்டர் போக முடியாதுல்ல, நல்ல நேரம் போயிரும்ல. அங்கன்னு இருக்க வேலிக்கருவை முள்ளை ஒடிச்சு என் காதை குத்த வரும்போது முள் முறிஞ்சுக்கிருச்சு.
உன் காதுக்குள்ள இருந்துக்குச்சு.
எப்பட்றா முள் முறிஞ்சிருந்தேன். எங்கள் ஐயா பட்டாக்குன்னு அவனை செகுடில் அறைய அவன் கோவிச்சுக்கிட்டு காது ஊற்ற மாட்டேன் மயிர் ஊற்ற மாட்டேன்னு போயிட்டேன். போனதுக்கப்புறம் எங்கள் ஐயா வெளுத்தாட்டி போட்டு கோணு ஊசியில் குத்தும் போதே எங்கள் அப்பா செருப்பு கழட்டி அடித்தது.
ஆடா
ஆமாம் ஆமான்ட்டேன். முருகன்லாம் அன்னைக்கு வந்தேன், அவன் சின்ன பையன்.
டேய் டேய், உன் கதையை இங்கே கேட்குறாங்க வர்றா.
ஆமாம், அவன் வந்தது நான் அவன் சுவரொட்டி சுட்டு திங்க போயிட்டேன் கம்பி எடுத்துக்கிட்டு.
டேய் நல்லா இருப்பீங்களா? உங்க பேரை சொல்றா.
தங்கப்பாண்டி தான் உப்பு உள்ளே திணிச்சேன்.
டேய் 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 ஐயா, உன் பேரை சொல்லிய தம்பி.
பேர் தாங்க,
ஆமா.
இப்ப என்ன சொல்றேன்னு நினைச்சிருக்கீங்க?
டேய் எங்கடா நீங்க? ஏண்டா யாங்கடா
பேர் ஐயா.
இன்னும் பேர் வைக்கலங்க.
நீங்க?
இன்னும் கோயிலுக்கு போகணும், இன்னும் கோயிலுக்கு போக
ஐயா
இன்னும் பொங்கலே வைக்கலனே.
இன்னும் பொங்கலே நாங்க வைக்கல. அதுக்குள்ள என்னங்க பேரை காட்டிக்கிட்டே?
தலையில டேய் பண்டி.
பேர் வைக்கிறது வந்துட்டாலும் சொல்லிருக்க மாட்டோமா? சும்மா ஒரு
பொறுமசாமி பொறுமசாமி
டேய்
ஒரு நேரம் ஒரு நேரம்.
பொறுமசாமி பொறுமசாமி, நீ அழுகும் போது உன் வாயை பார்க்கும் போது எனக்கு அப்படித்தான் இருக்கு.
முகரையில போட்டு கலாங்க.
இருடா.
போதுமுடா போதுமுடா.
ஏய், அதுக்குள்ள யோசிச்சுக்கிறேன். அதுக்கு நான் அது ஒண்ணு யோசிச்சுக்க.
சரி யோசிச்சேன் ஐயா. ஒரு வழியா பொங்கிருச்சு.
டேய் நல்லா இருப்பீங்கடா, உங்க பேரை சொல்லுங்கடா.
மண்டவெல்லம் போட்டு கிண்டணும்னு எங்கள் அப்பத்தா மண்டவளம் நினச்சி சாக்கு அள்ளிட்டு வந்துச்சுக்கு.
ஐயா ஐயா ஐயோ.
அதில் எவனோ கரம்பை அள்ளி வச்சிருக்கேன்.
கரம்பை போட்டு கிண்டுனா கண்ணங்காரேன்னு இருக்கு சாமி பொங்கச்சோறு.
இருடா. சரின்னு பானையை கொண்டு போய் தூக்கி ஊற்றுனவன் போல கிணத்துல ஓட்டு முங்கி போச்சு. கிணத்துல போய் குதிச்சு பானையை தூக்கணும்னு 5 பேர் குதிச்சாங்க. மேலே ஒன்னே மாதிரி 3 பேர் குதிச்சு அவங்கள உள்ள இது பண்ணி 108 வந்து எல்லாம் வேதனை தான்.
நல்லா கேளுங்க சாமி.
அட டேய்
அப்போ தங்கெல்லாம் தங்கப்பாண்டிலாம் சின்ன பையன்.
ஆமா.
ஆனால் விளக்கட்டியை திண்டது இவங்கதான்.
டேய் டேய் பேரை சொல்லியா?
பேர் வீரத்தேவன்.
உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்டேன்.
அப்பாவுக்கு பேர் வைக்கிறதே அழகர் கோயிலுக்கு போனது.
டேய் டேய் பேரை சொல்றானா உங்க ஆத்தா அப்பான்னு சொல்லி கதையை சொல்லிட்டு இருக்கிறீங்க.
அழகர் கோயிலுக்கு போகும்போதே
டேய் உங்க அப்பா பேரை கேட்டேன். அளவர் கோயில் போறது.
அப்பத்தா வேமா சொருகிக்கிட்டு தீர்த்தக்காரர் ராக்கு படிக்கட்டில் நடக்கும் போதே குரங்கு பாவாடையை உறிஞ்சிட்டு போனது.
ஆட டேய் டேய் உங்க அப்பா பேரை சொல்றியா? உங்க அப்பா பேரை சொல்லியா?
அப்போ அழகர் கோயிலில் தீர்த்தாடலும் போகும்போதே தீர்த்த தொட்டியில் இப்படி படுத்து கிடந்தேன் ஒரு ஆள்.
டேய் அட எங்கடா உங்களை பிடிச்சாங்கன்னு தெரியலடா.
அவனை போய் அப்படி தாண்டிக்கிட்டு போகும்போதே வடக்குன்னு
ஐயா ஐயோ. டேய் எந்திரிங்கடா எந்திரிடா.
குஞ்சில மேய்ச்சி விட்டாங்க.
ஆளுகளை பாரு, ஆளுகளையும் இதுகளையும். உங்க அப்பா பேர் என்னையா?
நம்பிராஜன்.
அம்மா பெயரு?
எங்கள் அம்மா 17 வயசு வரைக்கும் வயசு கொள்ளையான்.
அட லூசு பயல, நீ
ஏன் சாமி
லூசு பையன் தான் சொன்னாங்க எங்கள் தாத்தாவை.
சொல்ற. ஐயா ஐயோ.
ஐயைய வந்து எமே மொண்டாட்டி.
உங்க அம்மா ஆத்தா பேரை சொல்றேன், வேற ஆளுங்க இருக்காங்களான்னு நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது உனக்கு.
ஏ பேசியா எதுக்கு பயப்படுற?
டேய் அம்மா வேற சொல்லியா?
அம்மா வேறு சொல்லணும்னா அம்மா வந்து வயசு கொல்ல.
ஆடா ஏங்கடா கிறுக்கு என்ன மாத்தாரியா வாயில பேர் அம்மா பேரை சொல்லியா?
அம்மா வேறு நங்கை மோகினி.
இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
இல்ல
என்ன பண்ணலாம்னே வந்தேன். ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் ஊத்தலை.
என்ன வேலை பார்க்கிற நீ இந்த இடத்துல?
காவை பார்க்குறோம்.
காப்பது ஆண்களா பெண்களா?
ஆம்பளைகள் பொம்பளைகள்.
என்னது? பெண்களுடைய பெயர்கள் என்ன?
ஒன்று என் தங்கச்சி வள்ளி, என்னுடைய ஆள்.
அடுத்த பெண்மகள் உனக்கெல்லாம் ஒரு ஆள் இந்த முகரைக்கெல்லாம்
அப்போ நீ 350 ரூபா கொடுத்து நீ வச்சுக்கோ.
ஏ 350 ரூபா கொடுத்து வச்சுக்கிறேன், நான் வச்சுக்கிறவா இல்லையா? அந்த உங்களுடைய ஆளுன்னு சொன்னீங்கன்னா நல்லா அழகா இருக்குமா?
ஆமாம், ஆள் அவளை பிகர்.
நீ என்ன செய்றீங்க ஒரு வேலை இன்னைக்கு எனக்காக?
என்ன செய்யணும்?
அந்த பொம்பளை பிள்ளைய கூட்டியாந்து எனக்கு என்கிட்ட விடுங்களேன்.
என்ன கூட்டு வந்து விட சொல்றாரு.
போட்டு வந்து விட்டு போவோம், அதனால என்ன இருக்கு?
அதை நல்லா கூட்டியாந்து விட்டீங்கன்னா நல்லா குனியுமா
ஏன் ஆவிய மனிதாவியம் விளையாட போறியா?
குனிமாவா
இல்லையா? குனிஞ்சிச்சுன்னா ஏதாவது செய்யலாம்.
யாரி இளவ.
நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், அந்த பிள்ளைய கூப்பிட்றேன்.
அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் வழங்கட்டும்.
ரேட்டு பேசணும்டா, ஆள் கணத்தால இருக்காரு.
ஏனே இந்த ஆள் போகும்போது பின்னாடி பார்த்தியா, நம்ம அழகர் கோயில் குட்டியான மாதிரியே இருக்குவார்.
குட்டியானதாண்டா.
ஏயா ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த லூஸ் ஆக்கி முடியலையாப்பா நாரதர.
இன்னும் எங்கள் அப்பத்தா வயசுக்கு வந்த கதையெல்லாம் இருக்குது, உனக்கு சொல்லவா?
ஏ ஐயப்பா வேணாம் வேணாம் வேணாம்.
சரி சரி, பயந்தா சரி. கண்ணே,
கண்ணே வெள்ளையம்மா.
ஒரு நாளும் வராத நித்திரையும் இன்று வருகுதே, என்ன செய்வேன்? பட்ட பகலில நித்திரையும் பாதான நித்திர வருகுதையா. அஞ்சாத சிங்கமே உமையனே. தம்பி உமதர பாட்டியா? தம்பி அஞ்சாத சிங்கமே உமையனே.
வெள்ளையம்மா வந்துருச்சு.
தந்தனத்தானா தந்தனத்தானா தந்தானா தந்தானா தந்தனா நானா. உன் மனசுல பாட்டுதான் இருக்குது,
இருக்குது.
உன் மனசுல பாட்டுதான் இருக்குது, மனசத கேட்டுதான் தவிக்குது, அதில் என்ன வச்சு பாட மாட்டியா, நெஞ்ச தொட்டு ஆளும் ராசியா, மனசு முழுதும் இசைதான் உனக்கு, அதிலே எனக்கு இடம் நீ ஒதுக்கு. ஓ
மனசுல பாட்டுத்தான் இருக்குது.
பாட்டால புள்ளி வச்சு பார்வையில சொல்லி வச்சு புத்திருந்த என்ன செய்த தேவனே, கூடாம சங்கதிதான் போன ஒரு வெண்ணிலவு போன வழி பார்த்து கண்ணு மூடல. உன்னோட வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணிதா, என்ன நீ ஏத்துக்கணும் சேர்த்துக்கங்க ஆசைதான். சொக்க தங்கம் உங்களைத்தான் என்ன சொல்லி கேட்பேன், நல்ல வழி சொல்லுமையா சொன்னா போதும்.
ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது.
என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
தவிக்குது.
நீ பாடு ராகம் வந்து நிம்மதிய தந்ததையா, எதில் வர நெஞ்சில் ஆசை தோணல.
ஏய்
கூடாம சங்கதிதான் போன வருவேன் நிலவு போன வழி பார்த்து கண்ணு மூடல. நெஞ்சோட கூடு கட்டி வாழும் இந்த நாளில எப்போதும் ஏத்துக்கணும் சேர்த்துக்கங்க ஆசத்தான். சொக்க தங்கம் உங்களைத்தான் என்ன சொல்லி கேட்பேன், நல்ல வழி சொல்லுமையா சொன்னா போதும்.
ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது.
என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது, அதில் என்ன வச்சு பாட மாட்டியா, நெஞ்ச தொட்டு ஆளும் ராசியா. மனசு முழுதும் இசைதான் உனக்கு, அதிலே எனக்கு இடம் நீ ஒதுக்கு. ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, ஏ மனசத கேட்டுத்தான் தவிக்குது. நிறைய காலை வாரிட்டு மல்லா கொழு வச்சிருப்பான்.
உன்னையா அடித்தேன் தங்கமே. சுண்டிலடா அருணியாச்சு மேனே.
எதற்காக அழைத்தீர்கள் நாதா? டேய், எதுக்கு கூப்பிட்ட?
ஆ இந்தா சாமி வந்துருச்சு, அங்கே வந்து.
சாமி உள்ள வருதுடா.
நீ எங்க போன?
நான் புடுங்க போனேன்.
நல்லா புடுங்க, அவன் இந்நேரம் இங்க புடுங்கிருப்பான்.
அண்ணே தொடைய பெரட்டிட்டேனே.
சுவாமி
நல்லா இருக்கும்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
பொம்பளைங்க காத்துப்பட்டு நீங்க தடுக்கி விழலாமா? மாமா பொம்பளைங்க காத்துப்பட்டு நீங்க தடுக்கி விழலாமா? ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா?
ஏய் ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா?
ஓ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா?
ஊ சொல்றியா சாமி?
ஐயா ஐயா சாமி,
ஏ சாமி
சாமி, ஏ சாமி, ஏ சாமி,
டீ குடிச்சவங்கள ஏய் போங்கடா.
உன் சொல்றியா சாமி?
இங்க வாங்க சாமி.
கலாணி பையன், ஒன்னா நம்பர் கலாணி பையன்.
உங்களுக்கு செத்த நேரத்துக்கு இப்படி இருக்கே, என்ன நாளைக்கு ராத்திரி இவங்க ரெண்டு பேரும் நான் சமாளிக்கணும்.
எப்படி தெரியா சமாளிக்கிறது தெரியலையாப்பா. ரெண்டு பேரும் அறவே இருக்காங்க.
இன்னைக்கு ராத்திரி விடிஞ்சிருச்சா?
புற மாசம்
ஐயோ எல்லாம் குறை மாசத்துலதான்
2 நாள் 3 நாள் இதுல போயிருந்தேன். பொம்பளை பிள்ளை யாரான்னு கேட்டேன். இந்த பொம்பளை அது
ஏ அவன் குறவ மீன் குடிக்க பாக்குறியா சாமி?
ஒரு அடியோட திரும்பி குறவையா.
துறைமீனா
குறவ மீன் இருக்குமா?
அப்படியா இருக்கும் குறவ மீன் மாதிரி.
கரெக்டாக கிடக்கு.
இந்த பெண்மகள் யாருன்னு கேட்டேன். இந்த பொம்பளை பிள்ளை
ஆ, இது அவன் ஆளு.
ஆடிப்பாடி வரவேற்றதில் அகபக்கத்தில் வாழ்க பல்லாண்டு பல்லாய்.
எப்ப பாடி பாத்தீங்க?
ஏய்
தங்கச்சியை கூப்பிடுறேன்.
ஏய் எர்ரா
ஏய் இரு,
இப்ப எதுக்கு என்ன தள்ளி வருவீங்க நீங்க?
அட ஏய் அங்கிட்டு போங்கடா.
இல்ல நான் உங்களை என்ன செஞ்சேன்? எதுக்கு என்ன தள்ளி வருவீங்க?
அவன மாதிரி செஞ்சியா?
இல்ல நான் என்னமா பண்ணணும் உங்களை?
ஆடா பண்டி என்ன மாட்டா போங்கடா, போங்கடா அங்கிட்டு. மரியா
இல்ல நான் என்னமா பண்ணேன்? எதுக்கு என்ன ஏன் நீங்க என்ன தள்ளி வருவீங்க?
ஒன்னே ஒன்னும் சொல்ல நல்லா இருப்பீங்கடா. ஐயோ நல்லா இருப்பீங்க.
மருதமணி இங்கிட்டு வா சாமி.
இல்ல நான் என்னமா சொல்லணும்?
டேய்
அந்த அவன்
என்ன என்ன சொல்லிக்கிறீங்க? ஓங்கி ஒரு அடியோட செத்து போயிடுவேன். சங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை.
சங்கு வேணுமா?
சங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை.
ஒரு நாரதர் எதை பார்த்துக்கிட்டு பாடுறாரு பாரு.
என்னங்கடா ரெண்டு பேரும்
போய் வீட்டில் போய் படிச்சுட்டு வா. மகளிங்கம் தங்கச்சி அந்த கீழ்த்தட்டில் பேண்ட் வை.
குயிலுக்கு போ குயிலுக்கு போ கோபுரமானது என்ன, மஞ்ச வெயிலு பட்டு மண் குடி
மண் குடிச மாளிகையானதென்ன,
மனசுக்குள்ள மாயம் என்ன,
மாயம் செஞ்ச காயம் என்ன,
காயம் ஒன்னு பட்டு காவியமானதென்ன, ஆயிர கம்பரசம் இப்ப ஆரம்பமானதென்ன, குயிலுக்கு போ குயிலுக்கு போ கோபுரமானது என்ன, மஞ்ச வெயிலு பட்டு மண் குடிச மாளிகையானது என்ன.
பல காவியமானதென்ன, இப்போ ஆரம்பமானதென்ன, கோபுரமானதென்ன, மாளிகையானதென்ன,
சம்மத சொன்னா
அதில் சங்கடம் என்ன,
ஒண்ணுக்குள் ஒன்னா
தெரியாம வந்தது என்ன?
சம்மத சொன்னா அதில்
அதில் சங்கடம் என்ன?
ஒண்ணுக்குள் ஒன்னா
உங்கிட்ட வந்தது என்ன?
ஆத்தோரோ மேட்டோரோ பாடும் தேவாரோ வச்சேனே செந்தூரம் ஏ மச்சான் நெஞ்சோரோ.
ஒரு கூடு அது சேர்ந்து இருக்கு பாரு.
நந்தவன தேரு ஒன்னு நம்பி வந்தேன் பாரு. மந்திரம் சொல்லி மலைய எண்ணி சித்திரைய தொட்டுக்கிட்டு
குயிலுக்கு போ குயிலுக்கு போ
குயிலுக்கு போ குயிலுக்கு போ கோபுரமானது.
மஞ்ச வெயிலுப்பட்டு மண் குடிச மாளிகையாய். இந்த வேலை வச்சுக்காத வேரோட சேர்த்து அள்ளி கொடுக்க நல்ல
நல்ல அன்பு இருக்கு, என்கிட்ட தெம்பு இருக்கு.
சொல்லி கொடுக்க அள்ளி கொடுக்க
நல்ல அன்பு இருக்கு, நம்ம கிட்ட தெம்பு இருக்கு.
சொல்லி கொடுக்க ஆத்தோரோ மேட்டோரோ பாடும்
பாடும் முத்தாரம்
தந்தேனே அச்சாரோ
காதல் மித்தாரம்.
சிட்டுக்கு ஒரு கூடு இப்ப சேர்ந்துருச்சு பாரு. ஒத்த வண்ணமாக நீ கட்டி கொள்ள தோணும் சொல்லி வலைய கட்டி மன்மதன தொட்டுக்கிட்டு
குயிலுக்கு போ குயிலுக்கு போ கோபுரமானதென்ன?
மஞ்ச வெயிலுப்பட்டு மண் குடிச மாளிகையானது.
மாளிகையானதென்ன?
மனசுக்குள்ள மாயம் என்ன
மாயம் செஞ்ச காயம் என்ன?
காயமும் கண்டுபட்டு பல காவியமானது.
பல காவியமானதென்ன?
ஆயிர கம்பரசோ இப்ப ஆரம்பமானது என்ன?
ஆரம்பமானதென்ன?
குயிலுக்கு போ குயிலுக்கு போ கோபுரமானது என்ன?
லாலலலா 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 லாலலலா.
மஞ்ச வெயிலுப்பட்டு மண் குடிச மாளிகையானது என்ன? என்ன அழக்குடுப்பு அக்கிரமம். ஏய் அண்ணா வாங்க அண்ணா இப்படி.
குழந்தை தவழுதுமா.
அண்ணா அண்ணே என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க உங்க பரம்பரைக்கே பேர்களாம் அப்படி வச்சிருக்காங்களாம்னு.
ஆஹா,
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், எனக்கு எப்படின்னு அப்பா நீங்களா பேர் வச்சீங்க?
உசிலம்பட்டி மேற்க போனாத்தே நம்ம குலசாமி.
சரி
இப்போ தேவை ஒரு ஆள் மிதிமாண்டு போய் லூசு குடிச்சிட்டு
நான் தூங்குனேனே இப்பதான் எழுப்பிட்டாங்க.
தூங்குனியா? உன் பேர் நாங்கள் நல்லபடியாக வீட்லேயே வச்சுட்டோம். அந்த புகை கிண்டி ஆத்தாடி வேணாம்டா.
எப்படி சொல்லுங்க முதல்ல எனக்கு. தங்கச்சி பேரை சொல்றதுக்கே உங்களுக்கு இவ்வளவு சங்கடமா இருக்குன்னா அப்போ உங்களை எப்படி நான் அண்ணன் சொல்லி கூப்பிடுறது?
கடைசி பந்தியில் போய் எந்த பொரியல் இல்லாமல் சாப்பிட்டு கூட உட்காந்துருப்பேன் பாரு.
கடைசி
ரொம்ப
எந்திரிங்க என்ன மேல.
அண்ணன் சொன்ன
வாடா ராமா.
அண்ணன் சொல்றதால என்ன
அண்ணே தங்கம்மா, அண்ணே தங்கம்மா.
ஏமா அண்ணனை போய் எந்திரிக்க சொல்றியா? அது எந்திரிச்சா அந்நேரம் வந்திருக்காதா? கருமம்.
அண்ணே, இடமே கல கல கலகலன்னு இருக்கே.
ஏய், இனிமேல் ஒரு வார்த்தை என்னை அண்ணன்னு கூப்பிட்ட
ஏ என்னப்பா?
என்ன பண்ணுவ? காலில் விழுந்துருவியா?
மண்டி ஓட்டு.
அண்ணே அண்ணே வீரத்தேவா, அண்ணன் கூப்பிடக்கூடாது, சண்டைக்கு வர்ற. நீ எனக்கு அண்ணன் தானே?
என்ன அண்ணன் கூட பிறந்து குடல் அந்து போச்சு.
ஏய் என்ன சண்டைக்கு வர்ற?
அண்ணே
போனா போது அண்ணன் நான் நின்னுகிட்டு இருக்கிறேன், என்ன ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க?
தங்கச்சி உன் வாய்ஸ மேல
போனா போட்டு மட்டும் பாக்குறேன்.
ஏய் வேண்டான்னு பாக்குறேன்.
போனா போட்டு.
ஏய் வீரத்தேவா சொல்லுவேன், அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஏய்
ஒரு நேரத்தை போல ஒரு தங்கச்சி நீ
சமான வாய்ஸ்ரா.
அடிச்சுக்காங்க ரெண்டு பேரும் நல்லா.
அப்பார்ந்த தாய் மாடு
அன்பார்ந்த
அழைத்ததின் காரணம் ஏன் நீ அண்ணன் கூப்பிட்ட உனக்கு என்ன வாந்தி வருதா?
அழைத்தது காரணம்
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
அண்ணே அவரை நீங்களே பாத்துக்கங்க, நான் போயிட்டு வரேன்.
ஏய், வேலூர் பக்கமெல்லாம் இப்படித்தான் நாடாடுவாங்க.
தம்பி ராதாகிருஷ்ணா, நம்ம அப்பாவையும் கூப்பிட்டுக்கிறோமா?
ஆஹா, எங்கே இருக்கிறார்? அப்பா ஒரு வாட்டில் இருக்காரு.
ஆளை காணாம இங்க வந்துட்டானே நீ.
நம்ம கோயிலாங்குளம்.
சுவாமிக்கு நல்ல வரவேற்பு கொடுத்தீங்களா? நல்ல மரியாதை கொடுத்தீங்களா? ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்களா?
அவர் நோய் அம்மான்னு திட்டி போயிட்டாரு.
என்ன திட்டாரு?
தங்கச்சி
ஏ இரு இரு இரு, அந்த அளவுக்கு அவர் திட்டுறாருன்னா ஏய் களவாணி பள்ளிகளா என்ன பண்ணி நீங்க ரெண்டு பேரும்? வணங்குகின்றார் சுவாமி.
ஆமா
வரவேற்பு கொடுத்துட்டு போலாம்ல விஜி? இல்ல
இங்கே வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரி ராசாத்தி அவர்களுக்கு கோயிலாங்குளம் கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறார்கள்.
நாங்களே ஓட்டிக்கிறோம்.
அண்ணனே
அண்ணே நன்றி அண்ணா. பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தி பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய கிராமத்தார்களுக்கும் பெரியோர்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி வணக்கம்.
தங்கச்சி ராசாத்தி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
ஏ விஜி நில்லுல, வாங்கி கிண்டிப்போம். ஏ போல நீ வந்தாரை பாமாலை பாடி வரவேற்பது எங்களது பாரம்பரியமே. ஆகையினால் ராகவனே
ரமணா ரகுநாதா
ராகவனே ரமணா ரகுநாதா பார்கடல் வாசா
ஜானகிலேசா
பார்கடல் வாசா
ஜானகிலேசா
பாடுகின்றேன் வரந்தா
ராகவனே ரமணா ரகுநாதா.
ரகுநாதா. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பின்னாகி எழுந்தாலே மண்மேலே.
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா ஸ்ரீராம
ராமச்சந்திரா தசரத ராமா
தசரத ராம
ஆனந்தா
அன்பை தா
ராகவனே ரம
ரமணா ரகுநாதா.
ஆ யாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
யாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
வைதேகிநாதா வடமலை ராஜா,
வைதேகினா
வடமலை மாதா,
வைதேகிநாதா வடமலை வாசா,
ஆனந்தா அன்பை தா.
ராகவனே
ரமணா ரகுநாதா,
பார்கடல் வாசா,
ஜானகிலேசா,
பார்கடல் வாசா,
ஜானகிலேசா,
பாடுகின்றேன் வரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா.
ரகுநாதா.
வணங்குகின்றேன் சுவாமி. எனக்கு முன்பதாக அண்ணனும் தோழியும் தங்களை சந்தித்து ஆசைகள் பெற்றது எண்ணி மிகவும் பெருமைப்படுகிறேன். நாட்டு மக்கள், அண்ணன் தோழியர் இச்சிறியவளுக்கும் நல்லாசை கூறுங்கள் சுவாமி.
வாழ்க பல்லாண்டு, பல்லாயிரத்து நூறாண்டு வாழ வேண்டும்.